ஆனா அவர் எங்க அண்ணனை மாதிரியே ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ஒருத்தனை ஊனமாக்கி அவரை மென்டலி சிக்காக்கி கொன்னுறாதுங்க. யார் நல்லவங்க வந்தாலும் கொன்னுறாதுங்க. உங்களுக்கு நல்லவங்கன்னு தோணுச்சுன்னா இப்போ உங்களுக்கு தெரியவே தெரியாது. மக்கள் எல்லாருக்குமே செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்றேன், நீங்க நன்றி கெட்டவங்க, சோத்துல உப்பு போட்டு திங்காதவங்க தான் நீங்களாம். ஒரு நாள் அண்ணனை நினைச்சிருந்தா அந்த மனுஷனை ட்ரோல் பண்ணும்போது ஒரு நாய் வந்து கேட்கல. நாங்க நின்னோம் அன்னைக்கு. இன்னைக்கு அன்னைக்கு இறந்த அன்னைக்கு அத்தனை பேர் எங்க அண்ணன் அதை பண்ணிட்டான் மீடியாக்காரன் அடிக்க போனாங்க. நான் அன்னைக்கு ஆயிரம் பேருக்கு நான் தண்ணி கேனுக்கு ஜூஸ் கொடுத்துட்டு தான் நின்னேன். அவர் இறந்த அன்னைக்கு இந்த இந்த இடத்துல எனக்கு இங்க நின்னேன். நான் அன்னைக்கு ஃபுல்லா இருந்தேன், காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இருந்தேன். அன்னைக்கு அண்ணனை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க வருத்தப்பட்ட நீங்க அவர் அன்னைக்கு நீங்க முதல்ல டேய் எங்க அண்ணனை எவனும் பேசக்கூடாது மீடியாக்காரங்க பேச துப்பு இல்ல உங்களுக்கு. ஆனா இன்னைக்கு மீடியா அதே மீடியா தான் எங்க அண்ணனை உயர்த்தி பேசு. நாங்க அது சொல்லல. ஆனா மீடியாக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு, அதை மறந்துடாதுங்க. மீடியா தர்மம் நீங்க முதல்ல சைன் போட்டிருப்பீங்க ஒரு இடத்துல, அக்ரிமெண்ட் சைன் போடுற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்கும், அதை படிங்க முதல்ல. மனிதாபிமானம்னா என்னன்னு படிங்க, ஒரு மனித நியாயம்னா என்னன்னு படிங்க, அதுக்கப்புறம் அந்த மீடியாவுக்குள்ள கொண்டு போங்க. எதுவானாலும் சரி. இனிமேல இன்னொரு உசுறு எங்க அண்ணனை மாதிரி போயிடக்கூடாது. நல்லவன் எவன் தெரியாம அயோக்கியன்ட்ட காட்சி ஒப்படைச்சிடாதுங்க. நீங்க திரும்பவும் போய் சாக்கடையில உளுந்து சாகாதுங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.